ஒரு பிஸ்னஸ்க்கு வந்து லீட்ஸ் அப்படிங்கிறது நம்ம ஃபேஸ்புக்கில் எப்படி டே பை டே வந்துட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று எஸ்டர்டே வந்த லீட்ஸு 16ஆம் தேதி பிப்ரவரி, சரிங்களா? கிட்டத்தட்ட 39 லீட்ஸ் வந்திருக்கு. ரீச் வந்து 7000 பேர்த்துக்கு ரீச் ஆயிருக்கு. காஸ்ட் பர் லீடு 5 ரூபா 42 பைசா அப்படிங்கிறது செலவாயிருக்கு. மொத்தம் 211, சரிங்களா? ஸோ இதுதான் நேற்று வந்த ரிசல்ட். இதே வந்து நான் வந்து முன்னாடி நாள் பார்க்கணும் அப்படின்னா 15ஆம் தேதி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸோ 15ஆம் தேதி எனக்கு 45 லீட்ஸ் அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் 13ஆம் தேதி பார்த்துடலாம். 13ஆம் தேதி வந்து 33 லீட்ஸ் வந்திருக்கு. அப்போ லாஸ்ட்டு 7 டேஸ் பார்த்துக்கலாம். லாஸ்ட் 7 டேஸ் ஒரு வாரத்தில் 279 லீடு முடியும் வந்திருக்கு. மொத்தமாக செலவானது வந்து 1551. இது எல்லா இண்டஸ்ட்ரிக்கும் இந்த மாதிரி லீடு வருமானு கேட்டிங்கன்னா லீடுங்கிறது இப்படி தான் வரும். காஸ்ட் பர் லீடுங்கிறது அதிகமாக இருக்கும். இப்போ 5 ரூபா வந்திருக்கு. சில பிஸ்னஸ்க்கு 50 ரூபா வரும், சில பிஸ்னஸ்க்கு 100 ரூபா வரும், சில பிஸ்னஸுக்கு 1000 ரூபா கூட வந்திருக்கு, சரிங்களா? ஸோ இப்போ நான் மேக்ஸிமம் போகிறோம் பாருங்கள். இவங்களுக்கு நம்ம மொத்தமாக பண்ணிட்டு இருக்கிறது 3 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா எவ்வளோ லீட்ஸ் அப்படிங்கிறது வந்திருக்குன்ட்டு. ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜி மாற்றிட்டே இருக்கணும். லீட்ஸுங்கிறது மாறிட்டே இருக்கும். கிளிக்கு, வியூஸு, பிராண்டு எல்லாம் சேர்ந்தது தான் ஃபேஸ்புக்.